அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ நஷ்ஹது அன்ன சய்யிதனா முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, மிகுந்த மரியாதைக்குரிய இஸ்லாமிய மார்க்க அறிஞர் பெருமக்களே, இறையில்ல நிர்வாக பெருமக்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் அகில உலக மக்களுக்கும் நேர்வழி காட்டுவதற்காக ஏக இறைவனால் இறுதி தூதராக அனுப்பி வைக்கப்பட்ட நம் உயிரினும் மேலான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த சங்கையான ரபியுல் அவ்வல் மாதத்தில் நெல்லை மாநகர புறநகர ஜமாஅத்துல் உலமா சபையின் சார்பாக மார்க்க விளக்க கூட்டங்கள் ஆங்காங்கே நடத்தப்பட்டு வருகிறது. அந்த வரிசையிலே இறுதி நாளாக இன்றைய தினத்தில் நம்முடைய ராமையன்பட்டி பள்ளியிலே நடந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹு ரப்பல் ஆலமீன் உலகப்பெருமறையாம் அல் குர்ஆனில் மூன்றாவது அத்தியாயம் ஆல இம்ரான், அந்த அத்தியாயத்திலே முப்பத்தி ஓராவது வசனத்தில் அல்லாஹு சொல்கின்றான், குல் இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ ஃபத்தபிஊனி யுஹ்பிபுக்கும் அல்லாஹ் வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வல்லாஹு கஃபூருன் ரஹீம். அற்புதமான வசனங்கள். இதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த சபையிலே அமர்ந்திருக்கின்ற நாம் அல்லாஹ்வை பிரியப்படுகின்றோம். அந்த அல்லாஹ்வை பிரியப்படுகின்றோம் என்ற வார்த்தை உண்மையாக இருக்குமானால் நாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றி வாழ வேண்டும். அல்லாஹ்வை பிரியப்படுவேன், ரசூலுக்கு மாறு செய்வேன் அப்படின்னா அது உண்மையான பிரியம் அல்ல.
நான் உண்மையிலேயே அல்லாஹ்வை பிரியப்பட்டால் என்னுடைய வாழ்க்கையிலே சொல்லாக இருந்தாலும் செயலாக இருந்தாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் பின்பற்ற வேண்டும். பெருமானாரை முழுமையாக பின்பற்ற முடியுமா அப்படின்னா அது நிச்சயமாக முடியாது. முடிந்த அளவிற்கு நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் பின்பற்றி வாழ வேண்டும். அப்படி பெருமானாரை பின்பற்றினால் அல்லாஹ் ரெண்டு கூலியை தருகின்றார். ஒன்று, யுஹிப்புக்கும் அல்லாஹ், அல்லாஹ் உங்களை பிரியப்படுவான். இரண்டாவது கூலி என்ன அப்படின்னா வயக்ஃபிர் லக்கும் துனூபக்கும், உங்கள் பாவத்தை உங்களுக்கு மன்னிப்பான். அல்லாஹ் திறந்து சொல்றான், வல்லாஹு கஃபூருன் ரஹீம், அல்லாஹ் மன்னிப்பவன் இரக்கம் காட்டுபவன் என்று அந்த வசனத்தின் மூலமாக அல்லாஹ் சொல்லுகின்றான். அல்லாஹ்வை நாம் பிரியப்படுகிறோம் என்பதற்கு என்ன அடையாளம்? அல்லாஹ்ன்னு சொன்னா போதுமா? கிடையாது. நாம உலகத்துல ஒரு ஆளை பிரியப்படுறோம் அப்படின்னா அவர் எதை விரும்புவாரோ அதைத்தான் நாம விரும்புவோம். அவர் எதை வெறுக்கிறாரோ அதை நாம வெறுத்துருவோம். அவர் எப்படி ஹேர் ஸ்டைல் பண்றாரோ அந்த மாதிரி நாமளும் ஹேர் ஸ்டைல் பண்ணுவோம். அவன் தாடி வச்சா நாமளும் தாடி வைப்போம், சிரைச்சா நாமளும் சிரைச்சிருவோம். அவன் எப்படி ட்ரெஸ் போடுறானோ அந்த மாதிரி நாமளும் ட்ரெஸ் போடுவோம். இன்னைக்கு சில இளைஞர்களை நாம் பார்க்கின்றோம், லோகிப் அப்படிங்கிற ஒரு பேண்ட் போடுறாங்க, அந்த இடத்துல தொங்கிட்டு தான் நிக்குது. அன்னைக்கு பார்க்கிற ஒரு ஆள் அந்த பேண்டை போட்டு தும்முனாரு, பேண்ட் கீழே வரைக்கும் போயிட்டு. அப்ப அந்த மாதிரி பேண்ட்லாம் யார் போடுறா? ரசூலுல்லாஹ் அதை சொன்னாங்களா? லோகிப் அப்படின்றாலே என்ன அர்த்தம்? தொப்புளுக்கு கீழால். தொப்புளை மறைப்பது கடமை. ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் தொப்புள் என்பது ஹராம், மறைவிடம். ஆனால் அதற்கு கீழால் ஆடை அணிகின்றார்களே, இவர்கள் உண்மையிலேயே பெருமானாரை பின்பற்றவில்லை, நடிகனை பின்பற்றுகின்றார்கள், நடிகனை விரும்புகின்றார்கள். எனவேதான் நடிகை நடிகைகளை பின்பற்றுகின்ற இந்த இளைய சமுதாயம் அவர்கள் ஆடை அணிவதை போன்று ஆடை அணிந்தும் அரைகுறை நிர்வாணமாக காட்சி தருவதை இன்றைக்கு நாம் கண்கூடாக பார்த்து வருகின்றோம். அல்லாஹ்வை பிரியப்படுகின்றோம் என்று சொன்னால் ஹுப்புல் குர்ஆன், குர்ஆனை நாம் பிரியப்பட வேண்டும். குர்ஆனை நாம் பிரியப்படுகின்றோமா? குர்ஆனை வாங்கி நம்ம அடுக்கி வச்சிருக்கோம். சில பள்ளிவாசல பாருங்க, வீட்டுல தலவாணி அடுக்கி வச்ச மாதிரி குர்ஆன் அடுக்கி வச்சிருப்பாங்க. யாருமே எடுத்து ஓதுறது இல்லை. ஆலிம்களுக்கு மட்டும் முன்னால ஒரு குர்ஆன் இருக்கும், அவர் அப்பப்ப எடுத்து பார்த்துக்கிடுவாரு, ஓதிக்கொள்வார். வீடுகள்ல குர்ஆன் வச்சிருப்போம், வீடுகள்ல சுத்தி வச்சிருப்போம். ஏன் அப்படின்னா வீட்டுல யாராவது மௌத்தா போனா தூசியை தட்டி யாசின் மட்டும் ஓதுவோம். குரான்ல பாருங்களேன், எல்லா பக்கங்களும் புதுசா இருக்கும், யாசின் மட்டும் தான் பழசா இருக்கும். கை பட்டு பட்டு கருப்பாகி கிழிஞ்சு போய் கந்தலாக காட்சி தரும். அப்ப யாசீனை மட்டும் ஓதுனா போதும், முழு குரானையும் ஓதிய நன்மை கிடைத்து விடும் என்று இந்த சமுதாயத்தில் யாரோ ஒருவர் சொல்ல அதை உண்மை என்று நம்பி அதை கடைபிடிக்கக்கூடிய ஒரு காட்சியினை இன்றைக்கு நாம் பார்த்து வருகின்றோம். ஆனா ஒவ்வொரு நாளும் அல் குர்ஆனின் பக்கங்களை நாம் ஓத வேண்டும், தொடர்ந்து ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும். லா தஜஅலு புயூத்தக்கும் குபூரா, ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உங்கள் வீடுகளை இறந்தவர்களை அடக்கம் செய்யக்கூடிய மண்ணறைகளாக நீங்கள் ஆக்கி விடாதீர்கள். அங்க போய் யாரும் நம்ம குர்ஆன் ஓத மாட்டோம், அங்க போய் யாரும் தஸ்பீஹ் செய்ய மாட்டோம், அங்க போய் யாரும் தொழுக மாட்டோம். அந்த மாதிரி உங்கள் வீடுகளையும் தொழுகை இல்லாத வீடாக, தஸ்பீஹ் இல்லாத வீடாக, குர்ஆன் ஓதாத வீடாக நீங்கள் ஆக்கி விடாதீர்கள். அங்க இறந்தவங்க அடக்கப்பட்டிருக்கிறாங்க, இங்க இறக்க போறவங்க நடமாடிக்கிட்டு இருக்கிறாங்க. அதான் வித்தியாசம். அப்ப உண்மையிலேயே நாம அல்லாஹ்வை பிரியப்படுகிறோம் என்றால் அல்லாஹ்வுடைய வேதத்தை நாம் பிரியப்பட வேண்டும். அல்லாஹ்வுடைய வேதத்தை பிரியப்படுவதாக இருந்தால் அதை எடுத்து ஓதணும், அதுக்கு ஓத தெரியணும், ஓத கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த சமுதாயத்தில் ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் சரி, குர்ஆனை பிரியப்படுகிறோம் என்பதற்கு என்ன அடையாளம்? ஹுப்புன் நபி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பிரியப்படுவது. சரி, நான் ரசூலுல்லாஹ்வை பிரியப்படுறேன்னு நான் சொல்றேன், ஆனா நான் ஹிலாஃபு சுன்னா, சுன்னாவுக்கு மாற்றமா நான் நடக்கிறேன்னா அது என் வார்த்தையில தான் பிரியம் இருக்கிறதே தவிர என்னுடைய செயலில் கிடையாது. நான் ரசூலை பிரியப்படுறேன் அப்படின்னா ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னத் ஒவ்வொரு நாளும் நாம் கடைபிடிக்க வேண்டிய சுன்னத்துகள் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரையிலும், நாட்டை ஆள்வதிலிருந்து வீட்டை ஆள்வது வரையிலும் எல்லா ஒழுக்கங்களையும் பெருமானார் கற்றுத் தந்தார்கள். தலைமுடி எப்படி வாரணும், நாம எப்படி ஆண்கள் வாடுறோம், சைடுல வாங்கி எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனா ரசூலுல்லாஹ் ஆண்கள் நடுவுல தான் வாங்கி எடுக்கணுங்கிறாங்க, பெண்கள் நடுவுல வாங்கி எடுக்கிறாங்க. ஆனா பெண்கள் எப்படி வாங்கி எடுக்கணும்? சைடுல தான் வாங்கி எடுக்கணும், வலது பக்கமா தான் முதல்ல சீவணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா காரியங்களிலும் வலது புறத்தை தான் முற்படுத்துவார்கள். தலைவாருவதிலிருந்து செருப்பணிகின்ற வரையிலும் ஆயிஷாவுடைய வார்த்தை. நாம என்ன செய்யறோம்? தொழுதுட்டு போகும்போது காலில் எந்த செருப்பு கிடைக்குதோ அதை மாட்டிட்டு போயிட்டே இருப்போம். அது நம்ம செருப்பு, அடுத்தவங்க செருப்பு. இது பல பெரும்பாலான பள்ளிவாசல்ல பாருங்களேன், வர்றவங்க எந்த நியத்துல வராங்கன்னே தெரியல.
ரெண்டுமே சில பேர் வலது காலா மாட்டிட்டு போயிடுறாங்க. நம்ம ரொம்ப சங்கடப்பட வேண்டியதா இருக்குது. நம்ம செருப்பை வலது கால் செருப்பு தூரமா கிடக்குன்னு வச்சுக்கிடுவோம். நாம உண்மையிலே ரசூலை பிரியப்பட்டால் முதல்ல வலது கால் அதை போட்டு வந்துதான் இடது காலை போடணும். பக்கத்துல இடது கால் கிடக்கு, இதை போட்டுட்டு நம்ம போவோமே அப்படின்னா அவர் வந்து செயல்ல ரசூலை பிரியப்படவில்லை என்பதுதான் அர்த்தம். சட்டை போடுறோமா முதல்ல வலது கை, பேண்ட் போடுறோமா முதல்ல வலது கால். ஒளி செய்யும் பொழுது எப்படி வலது இடது பிடிக்க முடியும்? வலது பக்கமாக வாயை கொப்பளிக்க முடியும், வலது பக்கமாக முகச்சிய முகத்தை கழுக முடியும்னா எதுல வலது இடது பிரிக்க முடியுமோ வலது கை முதல்ல, ரெண்டாவது இடது கை, அப்புறமா வலது கால், அப்புறமா இடது கால். பள்ளிவாசலுக்குள்ளால வாரமா சில பேர் ஜம்ப் பண்ணி உள்ள வந்திருந்தாங்க, அது கூடாது. இடது காலை வைத்து வருவது கூடாது. பள்ளிவாசலுக்குள்ளால் வருவதற்கும் ஒரு ஒழுக்கத்தை பெருமானார் கற்றுத் தந்தார்கள். அதை என்ன செய்யணும்? அஸ்ஸலாமு அலைக்க ஐயுகன் நபியோ, ரசூலுல்லாஹ் மேல ஸலவாத்து சொல்ல வேண்டும், சலாம் சொல்ல வேண்டும். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதி, பெருமானார் மீது ஸலவாத்தை சொல்ல வேண்டும். அப்புறமா அவுது பில்லாஹி சமீஉல் அலீம் வபி வஜிஹில் கரீம் வ சுல்தானிகில் கரீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், ஷைத்தானை விட்டும் பாதுகாப்பு தேட வேண்டும். அப்புறமா தான் அல்லாஹு மஃப்தஹலி அபுவாப ரஹ்மதிக அப்படிங்கிற துவாவை ஓதி உள்ளே வர வேண்டும். ஒருவர் பள்ளிவாசலுக்குள்ளால் நுழையும் பொழுது ஒரு நாளைக்கு ஒரு தடவை அவுது பில்லா சொல்வாரே ஆனால் அன்று நாள் முழுவதும் ஷைத்தானை விட்டும் அவரை அல்லாஹ் பாதுகாப்பான். நான் சொல்லல, நாம பிரியப்படுகின்ற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த செய்தியை நமக்கு கற்றுத் தருகிறார்கள். வெளியே செல்லும் பொழுது அவர் ரசூலுல்லாஹ் மேல ஸலவாத் சொல்லணும். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபதுலிக வ ரஹ்மதிக அப்படிங்கிற துஆவை ஓதிவிட்டு நாம் செல்ல வேண்டும். நாம ஒவ்வொரு நாளும் கடைபிடிக்க வேண்டிய சுன்னத்துகள் ஆயிரக்கணக்கான சுன்னத்துகள் இருக்கிறது. கழிவறைக்கு செல்கின்றோமா, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் குபசி வல் கபாயிஸ், துஆவை வெளியே ஓதிட்டு இடது காலை வைத்து உள்ளே செல்ல வேண்டும், வலது காலை வைத்து வெளியே வர வேண்டும். வருவது குஃப்ரானக்க அப்படின்னு நாம சொல்லணும். நாம வந்து உள்ள போய் உட்காரும் பொழுதுதான் நம்ம ஆடைகளை உயர்த்த வேண்டும். சில பள்ளிவாசல்ல பாத்தீங்கன்னா இந்த பட்டா பெட்டியை கலட்டி பள்ளிவாசல் என்டர்ல என்ன செய்வாங்கன்னா கலட்டி தோல்ல போட்டுக்கிட்டு வேஷ்டியை மடிச்சுக்கிட்டு என்னமோ யுத்தத்துக்கு போற மாதிரி வருவாங்க. அதெல்லாம் ஹிலாஃபு சுன்னா, அதெல்லாம் ஹராமான காரியம். தொடை என்பது மறைக்கப்பட வேண்டிய ஒரு உறுப்பு, அதை நாம் மறைத்தாக வேண்டும். கழிவறைக்குள்ளால் சென்று அமருகின்ற நேரத்தில் தான் கதவுகளை சாத்திவிட்டு நாம் ஆடைகளை உயர்த்த வேண்டும். இந்த சுன்னத்தை கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுத் தருகிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா எதை நாம் பேசினோமோ, எதை நாம் கேட்டோமோ அதை நம்முடைய வாழ்க்கையில் கொண்டு வந்து இது போன்ற சபைகளிலே அதிகமான நேரங்களை நாம் கழிக்க வேண்டும். பேசுற ஆளை நாம பார்க்க கூடாது, பேசுற செய்திகளை தான் கேட்கணும். அவர் குர்ஆன் ஹதீஸ பேசுறாரா இருந்து நாம கேட்கணும். குர்ஆன் ஹதீஸுக்கு மாற்றமான செய்திகள், கதைகள், கப்சாக்கள் அடிக்காருன்னா அந்த சபை நமக்கு தேவையில்லை. நாம அதை கொண்டு அமல் செய்ய முடியாது. நமக்கு ரோல் மாடல் யார் அப்படின்னா ஒன்று அல்லாஹ், இரண்டாவது அல்லாஹ்வுடைய திருத்தூதர் நம்முடைய உயிரினும் மேலான முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த குர்ஆனையும் ஹதீஸையும் சஹாபாக்களுடைய வாழ்க்கை வரலாறுகளையும் ஆதாரபூர்வமாக பேசப்படுகின்ற சபைகளை ஒருவன் புறக்கணித்தால் அஅரல்லாஹு அன்ஹு, அல்லாஹ் அவரை புறக்கணித்து விடுவான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இது போன்ற சபைகளில் அதிகம் அதிகமாக அமர்ந்து நல்ல செய்திகளை நாம் கேட்டு, ஏன்னா படித்து உணர்வதை விட கேட்டு உணர்வதுதான் அதிகம். படிப்பதற்கென்றால் நேரத்தை ஒதுக்கணும், இடத்தை ஒதுக்கணும். கேட்கறது அப்படி இல்லை, செல்போன்ல கூட பயானை போட்டு கேட்டுக்கிட்டே இருக்கலாம். அதனால கேட்டு அறிவதுதான் நமக்கு அதிகம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய திருத்தூதரையும் பிரியப்படக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. வாய்ப்புக்கு நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.